பாட்ஷா படத்தில் ரஜினியின் நண்பராக நடித்த சரண்ராஜ் இதுவரை அறுநூறு படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார். தற்போது அவர் தனது இளைய மகன் தேவ் நடிக்கும் குப்பன் என்ற படத்தை இயக்கியிருக்கிறார். அதில் முக்கிய வேடம் ஒன்றிலும் நடித்துள்ளார். இப்படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. இதில் பத்திரிகை மீடியாக்கள் கேட்ட கேள்விகளுக்கு சரண்ராஜ் பரபரப்பான பதில்கள் அளித்தார். சங்கர் இயக்கிய இந்தியன் டூ படத்தை அவர் உண்டு இல்லை என்று கிழி கிழி என கிழித்தார். மேலும் ரஜினியுடன் நான் மீண்டும் இணைந்து நடிக்க தயார் என கூறியதுடன் ரஜினி வீடு ஒரு கோயில் போன்றது என்று கூறியிருக்கிறார். பத்திரிகை மீடியாக்கள் அவரிடம் கேட்ட கேள்விகளும் அதற்கு சரண்ராஜ் அளித்த பதில்களையும் இப்போது காணலாம்.
வேணாம்.
ஆ.
அறுநூறு எழுநூறு படம் பண்ணிட்டேன்னு சொன்னீங்க.
ஆ.
ஸோ நீங்கள் பார்க்காத லவ்வே கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்கள் பையனுக்கு எப்படிப்பட்ட காதல் கதையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
நல்ல கொஸ்டின் இது. இது வந்து காதல் கதை அங்கிறது இல்லை. ஒரு லைஃப்ல இப்போ ஒருத்தர் வந்து பைக்ல போறாங்க, ஏதோ தப்பு நடக்குது. ஆனா வீட்டுல இருந்து போகும்போது நினைக்கலாம் இது நடக்க போகுது சொல்லிட்டு. அந்த மாதிரி நடக்கிற கதை தான் இந்த படம், குப்பன் படம். இதுல வந்து எதுவுமே பிளான் பண்ணி இல்லை. இவன் வந்து டுயட் பாடுறான், பாட்டு பாடுறான், இது மெசேஜ் பண்றான், லவ் you views அதெல்லாம் இல்லை. This is suddenly. சின்ன குழந்தை வந்து உங்களுக்கு ஒருமா வந்து என்ன பண்ணுவீங்க, அந்த மாதிரி பிரேக் போடணும், பிரேக் பிடிக்கல, அப்போ வந்து இடிச்சிடுவீங்க, அந்த மாதிரி ஒரு கதை. ஸோ இதுல லவ் இருக்கு. பட் வந்து லாஸ்ட்ல வந்து ஹீரோயின் தான் ஜெயிக்கும். பட் இருந்தாலும் கதை அந்த மாதிரி கதை சடனா நடக்கிறது தான், without knowing.
Saranraj sir, வாழ்த்துக்கள் சார் படத்துக்கு.
Sir, thank you, thank you, thank you.
Sir, அப்புறம் இந்த படங்களில் நிறைய இந்த வட சென்னை படம்னாக்கா கேரம் போர்டு வைக்கிறாங்க.
ஆ
அப்புறம் வந்து பிகில் படம் அந்த மாதிரி படங்கள்லாம் கபடி விஜய் படங்கள்லாம் வச்சுருந்தாங்க. இந்த படத்தில் நீங்கள் வந்து வாலிபால் செலக்ட் பண்ணுறீங்க. அது வந்து அது எதுக்காக மெயினாக அது பண்ணியிருக்கீங்க?
ஆ
அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் எதனா இருக்கா?
இல்லை சார், நான் முப்பது வருஷமா அங்கே தான் இருக்கிறேன், பீச்சில் தான் இருக்கிறேன். நானும் அப்பப்போ வெளியே இருந்தால் போய் விளையாடுவேன். எங்கே ஃபிஷர்மேன் கூட நானும் போய் வாலிபால் ஆடுவேன் அங்கே. ஸோ இந்த படத்துல வந்து ஹீரோ வந்து ஒரு பிளேயர், ஒரு ஆக்டிவ் பர்சன் அங்கே இருக்காங்க. ஏன்னா இப்போ மழை வந்துச்சுன்னா, ஹெவி ரெயின் வந்தால் மீன் பிடிக்க போக மாட்டாங்க, அந்த புகழ் எல்லாம் வந்துச்சுன்னா. அப்போ ஹீரோ இங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த ஃபிஷர்மேன் என்ன பண்ணுவாங்க, வாலிபால் ஆடுவாங்க, கேரம் ஆடுவாங்க, கார்ட்ஸ் ஆடுவாங்க. ஸோ ஒரு ஆக்டிவ் ஹீரோவாக இருக்கிறதுனால இந்த வாலிபால் நான் பார்த்துருக்கேன். நான் அங்கே போயிட்டு இருக்கும்போது வரும்போதெல்லாம் விளையாடிட்டு இருந்தோம் பசங்க. கிரவுண்டு கூட நான் நம்ம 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 தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு இது, அதுக்காக ஒரு டிஃப்ரெண்ட் குப்பனுக்கு ஒரு ரிலீஃப்காக அந்த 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 வாலிபால் வச்சிருக்கோம்.
நடுக்கடல்ல எதுவும் படம் எடுத்திருக்கீங்களா சார்? ஃபிஷர்மேன்ங்கிறதுனால.
ஆமாம் சார், கடலுக்குள்ளே போயிட்டு வருவாங்க, கடலுக்குள்ளே போயிட்டு வருவாங்க.
ஆ, கடல்ல ஃபைட்டு. ஆ,
கடல்ல உள்ள போய் மீன் பிடிக்க போவாங்க. அப்புறம் அது என்னங்கிறது கதையில் இருக்கு. போது இருக்கு, ஸ்டீமர் கீமர் ஸ்டீமர் எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு, போட் கீட் எல்லாம் இருக்கு.
கடல் உள்ள.
ஹீரோ போவார், ஹீரோயே வந்து ரோயிங் பண்ற மாதிரி அதெல்லாம் இருக்கு.
அதில் நீங்கள் என்ன கேரக்டர் சார்?
நான் வரதுல வந்து ஆ என்னோட கேரக்டர் பத்தி பேசல, சாரி, நல்லா கேட்டீங்க. அது வந்து ஒரு தாய் மாமா மாதிரி. தாய் மாமானா படத்துல வந்து ஹீரோவும் செகண்ட் ஹீரோவும் வந்து அவங்களுக்கு வந்து அப்பா அம்மா யாருமே கிடையாது, அனாதைங்க அவங்க. அவங்க நான் தான் சின்ன வயசுலேருந்து படிக்க வச்சு நல்லா படிக்க வச்சு அவங்க எல்லாம் நான் தான் வசதி, நான் தான் அவங்களுக்கு மாமா மாமான்னு கூப்பிடுவோம். அந்த கேரக்டருக்காக நிறைய ஒரு ரெண்டு மூணு ஹீரோ கிட்ட போய் கேட்டேன், ஒரு சீனியர் ஹீரோ கிட்ட, no paisa no money no shooting.
Sir, நீங்கள் ஆக்ஷன் காட்சி வந்து பையனுக்கு சொல்லிக் கொடுக்குறது ஓகே, டான்ஸு மற்ற எமோஷன்லாம் சொல்லிக் கொடுக்குறது ஓகே. இந்த லவ் சீன்லாம் எப்படி அவருக்கு சொல்லிக் கொடுத்தீங்க? அவர் எப்படி கூச்சப்படாமல் நடிச்சாரா? அந்த இதெல்லாம் எப்படி இருந்தது அப்பா வந்து?
இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னாச்சுன்னா நானும் சுரேஷும் வந்து வந்துட்டு ஒரு நாள் முன்னாலே பேசிட்டு இருந்தோம். சார் பையன் உங்க முன்னால் நடிப்பானான்னு சொல்லி சுரேஷ் டவுட்டு. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாலே வந்து நாளை காலை ஷூட்டிங்கு, இன்னைக்கு நைட்டு நான் வந்து சார் ரெண்டு பேர் போடலாம் போயிட்டு இருக்கேன். பையன் வந்தான், இவன் பைலட் வந்து அப்படியே என்ன பார்த்தேன், என்னடா அப்படி பார்க்குறீங்க? அப்போ அவனுக்கு டைரக்ஷன் தெரியுமா கேட்டான். பொட்டா பாருங்க, ரெண்டு பேருக்கு இறங்கி போச்சு. என்னடா இப்படி கேட்குறாங்க? உடனே சுரேஷ் போகணுன்னா இப்படி கேட்குறா பையன் சொல்லிட்டு. அடுத்த நாள் காலையில் ஷூட்டிங் சார், ஃபர்ஸ்ட் இருக்க டைலாக் பெரிய டைலாக். நான் சொன்னேன், குரு செல்வா யாருமே எதுவும் சொல்லாதுங்க, சுரேஷ் சும்மா இருங்க, அவன் என்ன பண்ணுறான் பார்க்கலாம். டைலாக் கொடுத்தாரு சுரேஷ், எல்லாம் பேசினாரு. நான் வந்து கேமரா மேலே போய் நானும் ஜனா நின்றுட்டு இருந்தோம். பேசினார். நான் சொன்ன இது வந்துச்சு. அப்புறம் நான் பார்த்தேன், இதில் ரஜினி சார் ஸ்டைல் பண்ணல, இல்லை கமல் சார் மாதிரி நடிக்கல, இல்லை வேற யார் மாதிரியும் இவன் நடிக்கல. He's got his own. ஒரு புதுசாக இருக்கு, நல்லா இருக்கு, டைலாக் நல்லா பேசுகிறான். எனக்கு இங்கே தான் பிறந்தவன், இங்கே தான் தமிழ் படித்தவன். ஸோ நான் அப்படியே விட்டுட்டேன். நான் சொல்லிட்டேன், யாருமே எதுவும் சொல்லாதுங்க. அடுத்து ஆதி கூட்டம் வந்தோம், தெலுங்கு பையன், தமிழ் நல்லா இது பண்ணிட்டு அவன் பேசுனான், அவனும் நல்லா பண்ணுறான். அடுத்து நம்ம ஹீரோயின் சுஸ்மிதா, அதுவும் அப்புறம் ஹைட் கார்த்தி, எல்லாருமே வந்து அந்த கேரக்டர் உள்ள போயிட்டாங்க சார். அது சொல்லி கொடுத்தது நான் தான் அந்த கேரக்டர். ஆனால் ஒன்று மட்டும், வீட்டில் பத்து நாய் இருக்கும், அது யாருக்கும் பயப்படாது, ஓனர் மட்டும் பயப்படும். அந்த மாதிரி நான் ஓனர் ஆகிட்டேன். யாரும் கண்ணு அப்படி விட்டா போதும், எல்லாம் வந்து கரெக்டாக டைலாக் சொல்லுவாங்க, நோ ஒன் மோர் அந்த மாதிரி எல்லாம். ஏன்னா அவங்க ட்ரைனிங் தான் ஜஸ்ட் ஃபார் இது. பட் அவன் நல்ல பண்ணா நான் கிளாப்ஸ் எடுப்பேன், சாக்லேட் வாங்கி கொடுப்பேன், இதெல்லாம் பண்ணுவேன். நல்ல பண்ணல கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் நம்ம குப்பத்து லாங்குவேஜில் சொல்லுவேன், அப்படி இப்படி சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தை முடிச்சு நல்லா பண்ணுறீங்க எல்லாமே.
சார், நீங்கள் சொன்னீங்க செலிபிரிட்டி பற்றி கூடும்போது கொஞ்சம் வருத்தப்பட்டீங்க ஸ்டேஜில், சரிங்களா?
ஆ ஆமாம்,
நீங்கள் கூப்பிட்டா ரஜினி சாரே வருவார், சரிங்களா? ஆனால் நீங்கள் கூப்பிடல. நீங்களே ஒரு செலிபிரிட்டி தான் சார், ஏன் சார் கவலைப்படுறீங்க?
thank you sir, thank you so much. இல்லை, ரஜினி சார் வந்து எனக்கு ஒரு ஒரு அண்ணன் மாதிரி. அது வந்து அவர் கூட நிறைய படம் நான் நடிச்சிருக்கேன், இல்லைன்னு சொல்ல. இப்போ கூட நான் கூப்பிட்டா தனியாக உட்காந்துருப்பார் அவர் வீட்டில். நான் போனால் தனியாக என் கூட பேசுவார், யாரும் இருக்க மாட்டாங்க. என்னடா மோர் சாப்பிட்றியா, டீ சாப்பிட்றியா, காஃபி சாப்பிட்றியா சொல்லுவார். என்ன சொல்லு, டூ மினிட்ஸ் தான், அவ்வளோதான். நானும் டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. ஏன்னா அது வந்து ஏன்னா அவருக்குன்னு ஒரு ஒரு வேலை இருக்கும் சார். நான் டிஸ்டர்ப் யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. Rajini sir I got a very high respect for him. Rajini sir பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும், அது வந்து நான் மறந்துட்டேன், சொல்ல சொல்லணும். ரஜினி சார் நீங்கள் நினச்சாலே ஒரு பாசிட்டிவ்னஸ் இருக்கும். ரஜினி சார் கிட்ட ஒரு பாசிட்டிவ்னஸ் எப்படி இருக்கும்னா, அங்கே போனீங்கன்னா ஏதோ ஒரு மனசில் ஏதோ தப்பாக வச்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் போக முடியாது, அங்கே உள்ளே போக முடியாது. ரஜினி சார் மட்டும் இல்லை, அவங்க ஃபேமிலி, அவங்க பசங்க யார்கிட்ட போய் நீங்கள் தப்பாக வந்து போனீங்கன்னா உள்ளே போக முடியாது. அது ஒரு கோயில் மாதிரி. ஸோ அதுதான் நான் வந்து இது எல்லாம் சொல்ல வரேன். அங்கே யாராவது சப்போஸ் அங்கே தப்பு பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா தானாக அவங்களே வெளியே வந்துடுவாங்க. ரஜினி சார் கிட்ட போய் யாராவது சொன்னாங்க இந்த மாதிரி தப்புன்னு இருக்கா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். கடவுள் இருக்காரு, அதான் அதான் அவர், அவ்வளோதான். அது ஒரு கோயில். ரஜினி சார் வீடு வந்து ஒரு கோயில் மாதிரி, அவ்வளோதான். Thank you.
Sir, இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் சொன்னீங்க, உங்கள் நண்பர் வந்து மீனவர்கள் படுற கஷ்டத்தை தான் படமாக்கணும்னு சொன்னாங்கன்னு சொன்னீங்க. முக்கியமாக தமிழக மீனவர்கள் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னா இலங்கை பிரச்சனை இல்லையா? அதை இந்த படத்தில் சொல்லியிருக்கீங்களா?
ஆமாம், நான் ரொம்ப டீப்பாக போகல, ஏன்னா கதையில வந்து அது வராது. பட் இருந்தாலும் ஒரு அளவுக்கு இருக்கு, ஒரு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. அவர் குப்பன் வர சொன்னீங்க, வரல அவர். அவர் இல்லைன்னா அவர் காட்டிருப்பேன் நான் இங்கே. அவரு ஏய் வா மேலே வா, இவர் தான் குப்பன்.
Oh, nice.
வாங்க வாங்க வாங்க
We have Kuppan here. Please, I would like to call you from stage.
வா மேலே வா.
மேல வாங்க சார், ப்ளீஸ்.
நீ வந்து போட்ல ஏறுற மாதிரி ஏறாதீங்க, ஸ்டேஜ் இது வா. இவர்தான் குப்பன். அந்த படத்துக்கு மெயின் இன்சார்ஜ். நான் பார்க்கல உன்னை, நீங்க லேட்டா வந்தீங்களா? இவர் தான் சார் குப்பன் சொல்லிட்டு. நீ கொஞ்சம் ஸோ இந்த கதைக்கெல்லாம் காரணம் இவர் தான். இப்போ ஷூட்டிங்கில் கூட நல்ல மீன் வாங்கி கொடுப்பாரு, இறை வாங்கி கொடுப்பாரு, நண்டை வாங்கி கொடுப்பாரு, நல்ல எல்லாருமே. ஸோ ரொம்ப ஒரு குழந்தை மாதிரி பார்க்கறதுக்கு அப்படி இருக்காருன்னா குழந்தை, எந்த பழக்கம் கிடையாது. இவர் வந்து குப்பத்தை எப்படி இருக்காருன்னு தெரியல, தண்ணி அடிக்க மாட்டார், சிகரெட் சாப்பிட மாட்டார், எதுவுமே இல்லை, நல்லா சாப்பிடுவார், அப்படி தூங்கிடுவார், அவ்வளோதான்.
சார், இங்கே இங்கே எல்லா லாங்குவேஜ்லையும் சேர்த்து ஒரு அறுநூறு படங்கள் பண்ணிட்டீங்க.
ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க. ஆமாம்
உங்களுக்கு தமிழில் வந்து சொல்லும்போது வந்து ஜென்டில்மேன் தான், அதுவும் அந்த மொட்டை அடித்த காட்சி, அது அந்த இயக்குனரை வந்து நீங்கள் வந்து பர்சனலாக கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் மேடையில் சபையில் வந்து பேசும்போது சங்கர் தூங்கிட்டாரான்னு சொல்லும்போது அந்த டைட்டிலை வச்சு இப்போ எல்லாரும் ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதை நீங்கள் யோசிக்காமல் பேசிட்டீங்களா, இல்லை வந்து வெளிப்படையாக பேசியிருக்கீங்க?
இல்லை இல்லை சார்.
ஆனால் நீங்கள் ஒரு டைரக்டர் பண்ண டைரக்ஷனில் வந்துட்டதுனால நான் கேட்குறேன், ஒரு படத்தை கஷ்டப்பட்டு தான் எல்லாமே எடுக்கிறாங்க.
ம் ஆமாம்
அது சங்கர் சார் படம் மாதிரி இல்லைன்னு சொல்கிறது வந்துட்டு உங்களோட பர்சனல் ஒப்பீனியன்.
ஆமாம்
ஆனால் மேடையில் பேசும்போது இப்போ எல்லாருமே அந்த ஊடகத்தில் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இப்போ சங்கர் சார் தூங்கிட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதை வச்சு வந்து ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா?
இல்லை சார், நான் தப்பாக சொல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, சங்கர் சார் படம் இது வரைக்கும் டைரக்ஷன் பண்ண படம் எல்லாமே பாருங்க, அட்லீஸ்ட் படம் நல்லா கூட சாங் ஹிட் இருக்கும், ஏதோ ஒன்று நல்லா இருக்கும். இதுல நான் எதுவுமே தேடி பார்க்குற எதுவுமே இல்லை. அதுல கமல் சார் விட்டா அதுல ஒன்றும் இல்லை. கமல் சார் அந்த கெட்டப்பு அது இதெல்லாம் போட்டாங்க. பட் நான் படத்தை நான் சொன்னேன், நான் வந்து சங்கர் சொன்ன உடனே சார் நாங்கள் படம் பார்க்கும்போது மணிரத்னம் சார் படம்னா நாங்கள் ஏதோ ஒன்று எதிர்பார்ப்போம் அந்த படத்தை பத்தி. நான் யாரும் கண்டம் பண்றது சொல்ல, சங்கர் வந்து is my like my our boy, நான் தப்பா சொல்ல. ஆனா சங்கர் இந்த படம் பண்ணும்போது ஏன் இப்படி பண்ணாரு அதுதான் நான் கேட்க வரேன். ஒன்றும் இல்லை, அது வந்து சிக்ஸ் செவன் இயர்ஸ் ஆச்சு, அது நாலஞ்சு ஆர்டிஸ்ட் வரைக்கான இது இதாகிட்டாங்க. பட் நான் வந்து சங்கரோட ஸ்பீடு எனக்கு தெரியும், நான் அவர் கூட ஒர்க் பண்ணிருக்கேன். அவர் வந்து ஒரு படத்துக்காக தூங்க மாட்டார், அந்த மாதிரி ஒரு ஆள். பட் இந்த படத்துல என்ன ஆச்சு தெரியல எனக்கு. But what is what I know, ஒரு சீன் கூட நான் சங்கர் சீன் மாதிரி இல்லை சார். நீங்க ஜென்டில்மேனை பாருங்க, சின்ன சீன் சொல்ற கவுண்டமணியும் நம்ம செந்தில் சார் பண்ற ஒரு விளையாட்டு, அது யாரும் இப்போ சொல்ல, சங்கர் சார் தான் நடிச்சு காட்டினாரு ஸ்பாட்ல. அது சங்கர் சார். நான் அவரை வந்து கண்டம் பண்ணும் சொல்லிட்டு சொல்ல, really admire him, but why he miss this bus, இதுல ஏன் அவர் இப்படி பண்ணாரு? படம் படம் இல்லை சார், வந்து அவர் ஃபேன்ஸ் இருக்காங்க, இவர் ஃபேன்ஸ் இருக்காங்க, ஓகே, ஃபேன்ஸ் பத்தி எல்லாம் ஓகே. பட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல சார், ஒரு ஒருத்தர் நடிக்கிறாருன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். நல்ல இல்லைன்னா படம் யாரும் பார்க்க மாட்டாங்க, வேறு விஷயம். பட் சங்கர் பத்தி எனக்கு அவ்வளோ ஒரு மரியாதை இருக்கு. Is my boy, our boy. நான் அவனை பத்தி என்ன வேணா பேசுறதுக்கு எனக்கு தகுதி இருக்கு. ஏன்னா ஜென்டில்மேன் படம் ஷூட்டிங் பண்ணும்போது, ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட கேரக்டர் வந்து அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்ற சொன்னார். அவன் சரியா கதையா சொல்ல எனக்கு, ஏய் என்னடா இப்பதான் சரத் வந்து இதுல இந்த படத்துல மொட்டை அடிச்சு நானும் மொட்டை அடிக்கணுமா கேட்டேன். இல்லை சார் அது பண்ணலாம் பண்ணலாம் சொன்னார். அதுக்கப்புறம் பாலகுமார் சார் ரைட்டர், லேண்ட்லைன் ஃபோனில் நான் டூ ஹவர்ஸ் பேசியிருக்கேன் அவர்கிட்ட. டூ ஹவர்ஸ் பேசிட்டு அவர் சொன்ன உடனே உடனே நான் வந்து அப்போ கொஞ்சம் சார் கிட்ட ஃபேன்சி சொல்கிற பையன் இருந்தான், அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு சங்கர் போட்டுவான்னு சொன்னேன். உடனே நான் ஓகே பண்ணிட்டேன்.
புரியுதா உங்களுக்கு? ஸோ நான் சங்கர் வந்து அந்த படத்தில் நடிக்கிற காரணம் என்ன இருக்கு, எஸ்எஸ்சி கிடையாது, எஸ்எஸ்சி கிட்ட இவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். யாரை தப்புன்னா அடி வாங்குறது இவர் தான். அங்கே எஸ்எஸ்சி வந்து கோவம் தான் அடிக்கிறது இவர் தான், சும்மா டப்பு டப்பா அடிப்பார். இவர் வந்து எங்கிட்ட சொல்லுவார். அப்போ எல்லாம் கேரவாங்க கேரவாங்க இல்லை இல்லை மரத்து கீழே அங்கே இங்கே உட்காந்துருப்போம். வந்து சொல்வார் சங்கர், என்ன தலைவர் என்ன போட்டு அடிக்கிறாங்க? நான் சொன்னேன், டேய் அடி இல்லடா, அது அது ஆசீர்வாதம், குருநாதர் அவரு. இல்லை நான் ஒரு கதை பண்ணேன், அவர் அங்கே எடுத்து எடுக்கிற சீனை வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சொல்லுவார் என்கிட்ட. அப்போ நான் சொல்லியிருந்தேன் அவனுக்கு, நீ எப்போவது நீ டைரக்ஷன் பண்ணுன்னா நல்ல கேரக்டர் இருந்தால் எங்கள் வீட்டுக்கு வா, நான் பண்ணித்தரேன். ஸோ அது ஒரு இதுதான், ஒரு ஒரு இதுதான், வேற பாசம் தான், வேற ஒன்றும் இல்லை. அதில் வந்து நான் ஒரு கண்டம் பண்ணும், நான் சங்கர் வந்து அப்படி இப்படி சொன்னா கூட ஒன்றும் ஆகாது. இமாலய இமாலய தான் இல்லை சார் சொல்றதா உங்களுக்கு. பட் என்னோட பையன், ஏன்னா நான் ஃபீல் பண்ணேன். இப்போ நான் என்னோட குழந்தை, இப்போ நம்ம தேவ் வந்து அடுத்த படத்தை தேவ் வந்து ஏதோ படத்தை தப்பா நடிக்கலன்னு நான் சொல்ல போறேன், ஓப்பனா உங்ககிட்டே சொல்ல போறேன், என் பையன் சரியா நடிக்கலன்னு சொல்ல போறேன். Shankar is like my son. நான் வந்து அவர் தப்பா சொல்ல, பட் அந்த படத்துல நான் வந்து யாரு இப்போ நூறு பேர் பத்து பேர் சிரிச்சாங்க. இப்போ அது சிரிக்கிறத நான் சொல்ல சார், நான் வாயில வந்து சொல்லிட்டேன். நான் எதுவுமே வந்து உள்ள சொல்லிக்க மாட்டேன். எஸ்எஸ் கூட அப்படிதான், அவரும் ஓப்பன் தான் சொல்லுவார். உங்களுக்கு தெரியும் நல்லா, என்னோட உங்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்லுறது நம்ம நம்ம வந்து கூட இருந்தவங்க நல்லா இருக்கணும். இன்னைக்கு விஜய் பத்தி கூட சொல்ல வரேன். விஜய் வந்து இப்போ நீ வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், பெரிய ஒரு ஹீரோ, ஒரு ஹீரோ தளபதி. ஆனா இன்னைக்கு தளபதி ஆகிறதுக்கு அவங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா உங்களுக்கு? நான் என்னோட கண்ணார பார்த்திருக்கேன் சார். சொல்லுங்க, இன்னைக்கு கஷ்டப்படுறாரு, நல்லா பண்றாரு. இன்னைக்கு விஜய் அந்த லெவலுக்கு வர்றதுக்கு அவங்க அப்பா பண்ண கஷ்டம், அவங்க அப்பா ஒரு ஸ்ட்ரகிள் பண்ண இது. ஸோ நாளைக்கு வந்து என் பையன் நல்லா வந்தானா நாளைக்கு நீங்க நீங்களே சொல்ல போறீங்க, ரெண்டாவது பையனுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டார் சொல்லி. ஸோ இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரி சார், இங்க எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும். யாருமே தப்பா சொல்ல நான் வந்து, புரியுதா உங்களுக்கு? சங்கர் தூங்குனாருன்னா சங்கர் அதுல எங்கேயும் காணல, எங்கேயுமே காணாம போயிட்டார் படத்துல. எங்கேயும் ஒரு டயலாக் கூட இல்லை சார். நல்ல டயலாக், காமெடியன்ல பண்ணுவாரு, எல்லாமே நல்லா இருக்கும், எதுவுமே இல்லையே. நீங்களே சொல்லுங்க.
சார், எப்பவுமே வந்து தமிழ் ரசிகர் வந்து உங்களுக்கு கொண்டாடி இருக்காங்க சார். இப்போ ஏன் நீங்கள் தமிழ் படத்தில் நடிக்கிறது இல்லை? நிறைய படம் வருது கிடையாது. ஏன்னா யாரும் உங்களை அப்ரோச் பண்ணுறது இல்லையா? இல்லை இல்லை சொல்லுங்க சார்.
இல்ல சார்,
அதுக்கப்புறம் வந்து உங்கள் டைரக்ஷன் இன்ட்ரெஸ்ட்னால வந்து நடிக்கிறது இல்லையா?
இல்ல இப்ப லேபிள் சொல்லிட்டு நான் வந்து நடிச்சேன், நடிச்சு கொடுத்தேன். லேபிள் ஒரு ஒரு இது வெப் சீரிஸ் ஒன்று நடிச்சு நடித்தேன். இப்போ விஜய் ஆண்டனி கூட ஒரு ஹிட்லர் சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சிருக்கேன். நான் பண்ணிட்டு இருக்கேன் சார். கதை பிடிக்கணும், வேற ஒன்று. அது இல்லாம எல்லாருமே வந்து கதை சொல்றாங்க, எல்லாம் பண்றாங்க. உங்களுக்கு தெரியும், ஒன்று இப்படி இருந்தா ஒன்று அப்படி இருக்கும். அதனால நாங்கள் வந்து பண்ணாம இருக்கிறது பெட்டர் சொல்லி சும்மா உட்காந்துருக்கோம், அவ்வளவுதான்.
இந்தியன் டூவில் நீங்கள் ஏன் சார் நடிக்கல?
இல்லை, நான் அப்போ வந்து ரெண்டு படம் நடிச்சிட்டு இருக்கேன். எங்க லேபிளும் ஹிட்லரும் டே நைட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இம்மீடியட் எனக்கு வந்து ஃபைவ் டேஸ் கேட்டாங்க நிர்மல் வந்து. நான் சொன்னேன் இல்லை தலைவர், நான் இல்லை டேட்டா இல்லை எங்கிட்ட, எனக்கு கமல் சார் டேட் கொடுத்துருக்காங்க. சொன்னேன் இல்லைன்னு சொன்னார். அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
மீண்டும் ரஜினி சாரோட சேர்ந்து நடிக்கிற வாய்ப்பு இருக்கா சார்?
எப்போவுமே sir, always twenty four hours I'm ready.
இல்லை, ரஜினி சார் கூட, கமல் சார் கூட, சங்கர் எல்லாரும் கூட நான் வந்து ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை சார். நான் ரொம்ப சொல்றது என்ன சொல்றதுன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட நீங்க போய் அந்த ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவீங்களே, அதுதான் என்னோட இது. வேற எதுவும் இல்லை.
Thank you so much.
Thank you, thank you.
பத்திரிகையாளர்கள் அனைவரும்.